ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூர்ண நிச்சயத்தோடும் சேர கடவோம். எபிரேயர் பத்து இருபத்தி ரெண்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். தேவ சாயலில் படைக்கப்பட்ட மனுஷன் தன் தவறான தெரிவினால் தேவனுடனான உறவை இழந்து தானே ஒளித்து கொண்டான். பரிசுத்தராகிய தம் முன்பாக அவன் சாம்பலாகி விடுவான் என்று மனிதனில் அன்பு கொண்ட தேவனாகிய கர்த்தர் மனிதனை ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேற்றினார். இப்போது தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு பாவம் ஒரு பெருந்திரையாக தொங்கி நின்றது. இப்படியே ஆசரிப்பு கூடாரத்திலும் பின்னர் கட்டப்பட்ட ஆலயத்திலும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் பரிசுத்த ஸ்தலத்துக்கும் இடையே ஒரு தொங்கு திரை தொங்க விடப்பட்டது. அதை தாண்டி யாரும் உள்ளே போக முடியாது. பிரதான ஆசாரியன் வருடத்தில் ஒரு தடவை சர்வாங்க தகன பலியின் இரத்தத்துடன் உள்ளே போவான். இப்போது தேவகுமாரன் பாவத்தை தாமே சுமந்து அதற்கான விலையாக தமது இரத்தத்தை சிந்திய போது பாவம் பரிகரிக்கப்பட்டதன் அடையாளமாக எருசலேம் தேவாலயத்தின் திரைச்சீலை மேலிருந்து கீழாக இரண்டாக கிழிந்தது. இயேசுவின் சரீரமானது கிழிக்கப்பட்டு நமக்கு புதிய வழி திறக்கப்பட்டது. இயேசுவின் இரத்தத்தினால் பிதாவிடம் சேரும் சிலாக்கியத்தை நாம் பெற்றோம். தேவ பிள்ளையே, இப்போது உயிர்த்தெழுந்த இயேசு தேவனுடைய வீட்டு மகா ஆசாரியராக வீற்றிருக்கிறார். அவரிடம் நேராகவே நாம் சேர முடியும் என்ற விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தை தூசிகளாகிய நாம் கிருபையாக பெற்றிருக்கிறோம். ஆகவே இன்றே பிதாவிடம் நெருங்கி சேரும் வாய்ப்பினை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பெற்ற நாம் கர்த்தர் நமக்கு சம்பாதித்து கொடுத்த இந்த விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தை ஒருபோது இழந்து விடாது இருப்போம்.
ஜெபம் செய்வோம்.
சர்வ வல்லமையுள்ள பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்கிறோம். உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாகிய ஆண்டவரே, எங்களுக்காக புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை உண்டு பண்ணி தந்தமையால் உம்மை துதிக்கிறோம். இந்த விசுவாசத்தின் பூர்ண நிச்சயத்தை எப்போதும் காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, விடாய்த்து போன எங்கள் ஆத்மாவை உமது கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்தாவியானவரால் நிறைத்து எங்கள் வாழ்வை திடப்படுத்துவீராக. ஆண்டவரே, சகல தீமையான சிந்தனைகளும் துக்கமும் வேதனைகளும் எங்கள் வாழ்விலிருந்து முற்றும் அகன்று போக செய்யுங்க. ஆண்டவரே, குடும்பங்களில் கருத்து வேறுபாடுகளினால், இச்சைகளினால், மேட்டிமையினால், அகந்தையினால் இழந்து போன சமாதானத்தின் நாட்களை மீண்டும் தந்து ஒவ்வொருவரும் சமாதானமான வாழ்க்கை வாழ அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு மக்களின் தேவைகளை, பலவீனங்களை, போராட்டங்களை நீர் அறிந்திருக்கிறீர். அவர்களை ஆற்றி தேற்றி பலப்படுத்தி தேவைகளை சந்தித்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொருவரின் அனுதின தேவைகளில், முயற்சிகளில், தொழிலில், வியாபாரத்தில், விவசாயத்தில், சமூக வாழ்வில் உங்க வழிநடத்தல், கிருபை, ஆசீர்வாதம் வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடும் ஒவ்வொருவரின் விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிங்க.
கர்த்தாவே, புதிதாக மனை வாங்க, வாகனம் வாங்க, வீடு கட்ட, தொழில் துவங்க, வீடு விற்க விரும்புகிற முயற்சிக்கிற ஒவ்வொரு மக்களின் விருப்பம் எதிர்பார்ப்புகளில் உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பாடுகள், கஷ்டங்கள், வியாதிகளினால், கவலையினால் மனம் பேதலித்து வாழுகிற மக்கள் வாழ்வு சீரடையவும் சமாதானமான வாழ்க்கை வாழவும் தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். சமூக வலைத்தள பாவங்களினால், மது, போதை, கஞ்சா போன்ற தீய பழக்கங்களினால் பாதிப்புக்குள்ளாகி வியாதிப்பட்டு கடன் பிரச்சனைகளில் சிக்கி வேதனைப்படுகிற மக்கள் விடுவிக்கப்படத்தக்கதாக தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமாயும் அவர்கள் வாழ்க்கையை சீரடைய செய்து ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மூட பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெறவும், ஆட்சி பொறுப்பில் உள்ளோர் உண்மையாய், நீதியாய், நேர்மையாய் அனைத்து மக்களுக்கும் நன்மை தரும் சட்டங்களை இயற்றி திட்டங்களை செயல்படுத்தி வளமான தேசத்தை உருவாக்க தேவன் வழிநடத்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.